காலை வணக்கம். அதாவது இந்த தீர்ப்பு வந்து குற்றவியல் துறையில் பயிற்சி பண்ணுற வழக்கறிஞர்கள், அரசு வழக்கறிஞர்கள், தன்னுடைய பதவியை உயர்த்தி கொள்ள விரும்பும் வழக்கறிஞர்கள் எல்லாருமே இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கண்டிப்பாக ஒரு ஒரு பக்கமும் பத்தியும் படிக்கணும். நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து AIR 2025 Supreme Court 237, AIR 2025 Supreme Court 237, P Manikandan versus Central Bureau of Investigation. குழந்தைய கிட்னாப் பண்ணி மர்டர் பண்ணுறாங்க, டெத் சென்டென்ஸ் கொடுக்குறாங்க. ஹைகோர்ட்டில் வந்து அந்த தண்டனையை ரத்து பண்ணிவிட்டு ரீஇன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் பண்ணிடுறாங்க. ஸோ ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியுமா அந்த ஏரியாவில்? உச்சநீதிமன்றம் வந்து இது ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. 482 CrPC, 386B appeal பவரில் வந்து நீங்கள் ரீஇன்வெஸ்டிகேஷன் கொடுக்க முடியுமா? கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் 22 டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. 173(8) வேறு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. வேர்டிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, whatever it may be. இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, 71 இந்தியன் பீனல் கோடை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கணும். ஏன்னு கேட்டால், எப்போ பல குற்றங்கள், ஒத்த குற்றங்கள், POCSO case, Indian Penal Code, woman harassment, 354, 354 இப்படி கிளப் பண்ணுற கேஸ்லெல்லாம் எதில் தண்டனை கொடுக்கணுன்றது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட் இன்றைக்கு வழக்கறிஞர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி 26 of the General Classes Act கூட அதை தான் சொல்லுது. அதையும் நீங்கள் ஒரு வழி படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து டபுள் ஜியோபார்டி, 300 சிஆர்பிசி, என்ன செக்ஷன் 20, டபுள் கான்ஸ்டியூஷனில் செக்ஷன் 20 என்ன சொல்லுது? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், ஃபாரின் அமெண்ட்மெண்ட்டு, அமெரிக்கன் அமெண்ட்மெண்ட்டை பற்றிலாம் இதில் பேசியிருக்காங்க. இறுதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அவருக்கு ஏற்கனவே ஒரு ட்ரையல் பண்ணி கேஸ் அக்யூட்டில் பண்ணிட்ட பிறகு ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணி அது வந்து சரியில்லைன்னு சொல்லி குவாஷ் பண்ணிட்டாங்க. ஸோ என்னுடைய கருத்து என்னென்னா, இது ஒரு கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு மாற்றங்கள் கொண்டு வர வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் இது லாவில். இது வந்து லா கமிஷனும் இல்லை வழக்கறிஞர், சட்டம் தெரிஞ்ச பாராளுமன்ற வழக்கறிஞர் இதெல்லாம் அது வந்து இதில் கவனம் செலுத்தணும். ஏன்னா ஒரு பெரிய குற்றம் நடக்குது, அந்த குற்றத்தில் வந்து சாட்சிகள் ஹாஸ்டைல் ஆயிடுறாங்க அப்படின்னா அது வேறு விஷயம். புலன் விசாரணையில் தவறு இல்லை. ஆனால் புலன் விசாரணையே தவறு, எவனையா ஒருத்தனை பிடிச்சி கேஸ் போட்டு ஒரிஜினல் அக்யூஸ்டை தப்ப வைக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது என்ன தப்பு என்ற அடிப்படையில் நம்ம அதை பார்த்த வெல்டிங் குமார் கேஸில் அப்படி தான் ஆச்சு. முதல்ல யாரோ ஒரு அஞ்சு பேரை வச்சு சார்ஜ் ஷீட் போட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணாங்க, ரிமாண்ட் பண்ணால் போலீஸ் கஸ்டடியில். ஆனால் சப்சிக்வெண்ட்டாக சிபிஐக்கு கேஸு மாற்றி அது வந்து முழுமையாக வேறொரு வழக்கு குற்றப்பட்டவர்களை விசாரித்தாங்க. அது பேர் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ற வார்த்தை போடுறதுக்குள்ள ரீஇன்வெஸ்டிகேஷன் வார்த்தையை தான் போட்டிருக்கிறதுனால இதில் வந்து பண்ணியிருக்கேன். அந்த ஏரியாவை வந்து பார்லிமெண்டேரியன் தயவு செய்து கவனிக்கவும். இந்த வழக்கு P Manikandan versus Central Bureau of Investigation சென்னையிலேருந்து போன தீர்ப்பு ரீஇன்வெஸ்டிகேஷன்ற வார்த்தையாலையும் ஏற்கனவே அவர் வந்து வழக்கு நடத்தப்பட்டு அவர் ஒரு சந்தித்ததுனால அது டபுள் ஜியோபாடி வருது. அதே மாதிரி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் செக்ஷனை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. எவிடன்ஸ் ஆக்டில் வந்து ஏற்கனவே நடத்தப்பட்ட தீர்ப்பு வந்து ஆவணமாக வந்து மார்க் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு, படித்து தெரிஞ்சுக்குங்க, அப்டேட் ஆகிக்குங்க. காலை வணக்கம், நன்றி.